உங்களுக்கு வணக்கம். புதிய ஒரு வீடியோவில் பார்க்குற மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்றைய வீடியோவில் நாம் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா விதையிடு கருவியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விதையிடு கருவி ஒன்று முல்லை அக்ரி பிசினஸ் லிமிடெட்டுக்கு புதுசாக ஒரு ஒன்று வந்திருந்தது. வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. நாங்கள் அதை இணைச்சி வச்சு யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதாவது மறுசீரமைப்பு செஞ்சு அதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை பற்றிய வீடியோவை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே அது என்னென்ன மாதிரி செயல்படுதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுறதால உடனுக்குடன் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு சேரும். அதோட மேலே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு புது புது தகவல் பாருங்க, நாங்கள் ரெடி ஆகிக்கிறோம். ஸோ உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. இப்போ என்ன செய்யுங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இயந்திரத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க, இல்லை இன்னும் இன்னும் இயந்திரத்தை பற்றி தரணுமா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் trendy tech. நவீன விவசாய பயிற்சிகையில் இன்றியமையாத ஒரு இயந்திரமாக காணப்படுகிறது இந்த விதைப்பு இயந்திரங்கள். இவை வந்து நவீன விவசாயத்தில் இன்றியமையாத ஒரு முறையாக காணப்படுவதோடு இது வந்து சில முக்கியமான பயன்களையும் கொண்டிருக்கிறது. சீரான விதை விநியோகம், நேரம் மற்றும் உழைப்பு திறன் வந்து நல்லா காணப்படும், துல்லியமான நடவு முறை, குறைக்கப்பட்ட விதை நெல் வந்து விதை நெல்லாக இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு பயிரிண்ட இது வந்து குறைக்கப்பட்ட விதைகள், அதாவது 10 கிலோ எறிகிற நிலை விதைக்கு இங்கே வந்து வெறும் 4 கிலோவே தேவைப்படும். பல்வேறு நிலப்பரப்புகளுக்கு ஏற்ற ஒரு முறையாக காணப்படுகிறது. சிறந்த பயிர் அதாவது மகசூழலான விதைப்புகளை மேம்படுத்த முடியும். பல பயிர் நடவும் இது முடியும். அதாவது தானியங்கள் முதல் காய்கறி வரையான அனைத்தையும், அதோடு இவை விதைகளுடன் பசலையையும் சேர்ந்து விநியோகிக்கக்கூடிய இயந்திரம்தான் இப்பொழுது திரையில காணப்படுகிறது. குறைக்கப்பட்ட மண்ணறிவு காணப்படும். ஒருங்கிணைந்த உர பயன்பாடு, அதாவது நாம் சொல்லிட்டேன் இந்த ஒருங்கிணைந்த உரக்கட்டுப்பாடு என்று சொல்றது, அதாவது பசலையோட நாம் விதையை நாடும். இது ஆரம்ப வளர்ச்சி மற்றும் வேர் நிறுவலை வந்து மேம்படுத்துது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த விவசாயமாகவும் துல்லியமான விதைப்பு, மீண்டும் மீண்டும் நடவு செய்வதற்கான தேவையான செலவுகளை குறைக்கிறது. இதன் செலவு வந்து குறைவாகவே காணப்படுகிறது. மணித்தியாலத்துக்கு வெறும் 5000 ரூபா தொடக்கம் 8000 ரூபா வரையான இதிலேயே காணப்படுகிறது. சுற்றுச்சூழலுக்கு மிகவும் உகந்த முறையில் இயந்திரங்களை பயன்படுத்தி செய்வதால் மனித வலு குறைக்கப்படுகிறது. மனிதனுக்கு ஏற்படுகின்ற உடல் சவுப்பு அது இதெல்லாம் குறைஞ்சி லாபத்தையே இது தருகிறது. ஒட்டுமொத்தமாக விதைப்பு இயந்திரங்கள் நவீன விவசாயத்துக்கு இன்றியமையாதோடு பயிர் உற்பத்தியில் உற்பத்தி திறனுக்காகவும் செயல்திறன் மற்றும் நிலைத்தன்மைக்கு வந்து பங்களிக்கு செய்கிறது. இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கிற இயந்திரம் வந்து கொஞ்சம் பழுதடைந்த நிலையில் காணப்பட்டது. இப்போ நாங்கள் ஃபார்மேஷன் டெக்னாலஜி படித்து வந்த இதே சப்ஜெக்டில் வந்து நாங்கள் இப்போ இதை இணக்கிறதுக்காக, அதாவது பழுது பார்க்கறதுக்கு, பழுது பார்த்து இதை வந்து கராச்சியிலேருந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இரண்டு பெட்டிகள் காணப்படுது. இந்த இரண்டு பெட்டிகளையும் வந்து ஒரு பெட்டியில் பசலை, இன்னொரு இதில் வந்து அனைத்து விதமான பசலை விதைகளையும் நாம் போடுறது மிஷினை போட்டு போடுறதால அது டைமிங்கில் வந்து சுற்றி கொண்டிருக்க போது டைமிங் வீல் காட்டிருக்கிறோம். ஸோ அந்த டைமிங் வீலில் தான் நாம் இந்த செயினில் வந்து அந்த நடவு செய்யப்படுகிறது. 2 இஞ்சி, 3 இஞ்சி, 4 இஞ்சி, 5 இஞ்சி, 10 இஞ்சி வரையிலான இதுகளை நாட்டு செய்யலாம். முன்னுக்கு சீல் மூலம்தான் இது வந்து நேரான ஒரு பாதைக்கு உருட்டி உருட்டி கொண்டு செல்லப்படுகிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி புது வீடியோ பார்த்து ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். This is rishanuthan signing off.